சார், இன்றைய முதல் செய்தியாக மாநில சுயாட்சி பிரிவினையை கையில் எடுத்திருக்கு திமுக. இதை பாஜக கடும் கண்டனத்தையும் எதிர்த்துட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது தங்களால் ஒண்ணுமே செய்ய முடியவில்லை என்றால் இது போன்ற பழைய அவங்களுடைய கொள்கையை கையில் எடுக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்தி எதிர்ப்பு, இந்த மும்மொழி திட்டத்தை குறித்து இந்தி எதிர்ப்பு, அதற்காக பழையபடியே வந்து தார் பூசினது ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்க்குறோம். இந்திக்கு பதிலாக இங்கிலீஷே கூட தெரியாமல் அவங்க தார் பூசின அந்த கூத்தெல்லாம் கூட நடந்தது. அப்புறம் நீட் எதிர்ப்பு, நாங்கள் வந்தான்னா நீட்டை வந்து கண்டிப்பாக விலக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி செய்வீங்கன்னு கேட்டால் அது ஒரு பரம ரகசியம் அப்படின்னாங்க. அந்த பரம ரகசியம் என்ன அப்படிங்கிறத கடைசியில் தான் சொன்னாங்க. நாங்கள் எல்லாரும் பல பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்புவோம் அப்படின்னாங்க. ஜனாதிபதியும் அவங்க திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க, நீட்டு விலக்கு செய்ய முடியாது அப்படின்னு. காரணம், இதை வந்து நீட் தேர்வு குறித்து உத்தரவிட்டதே உச்ச நீதிமன்றம் தான் அப்படிங்கிறதுக்கு தமிழக அரசுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அவங்க அந்த உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதற்காக இப்பொழுது சட்டமன்றத்தில் அதற்காக ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ சமீப இந்த நடப்பு கூட்டத்தொடரில் தொடர்ச்சியாக வந்து தனிநபர் தீர்மானங்களை திமுக அரசு கொண்டு வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் பல விஷயங்கள் அவங்க ஏற்கனவே அவங்க கூட்டணியில இருக்கும் பொழுது நடந்தது. அதாவது யூபிஏ ஆட்சியில காங்கிரஸோட கூட்டணியில மத்தியில கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அவங்களோட கூட்டணியில் இருந்தப்ப நடந்த கூத்து. அதற்கு முன்பு இந்திரா காந்தி ஆட்சியில இருக்கும் பொழுது இங்கே மாநிலத்துல திமுக ஆட்சி செய்த போது நடந்த கூத்துக்கள்லாம் அவங்க இப்ப வந்து புதுசு புதுசா தீர்மானம் போடுறதெல்லாம் ஒரே காமெடியா இருக்குது. அதுல ஒண்ணுதான் பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு. இப்ப இலங்கைக்கு பிரதமர் நரேந்திர மோடி போனாரு. அதாவது தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பதற்காக கச்சத்தீவை நம்ம மீட்கணும். சரி, கச்சத்தீவை எப்படா கொடுத்தீங்க அப்படின்னா அது இந்திரா காந்தி தான் அவங்க தான் கொடுத்தாங்க. அப்ப மாநிலத்துல யாரா ஆட்சி அப்படின்னா கருணாநிதி தான் அப்ப ஆட்சியில இருந்தார். ஆனா அவர்கிட்ட அவங்க கன்சல்ட்டே பண்ணல, அவங்க கன்சல்ட் பண்ணல, நான் கன்சென்ட் கொடுக்கல அப்படின்னு ரெய்மிங் எல்லாம் பேசுனாங்களே தவிர இவங்க ஆட்சியில் தான் அது நடந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது போன்ற வரலாற்று பிழைகளை செய்துவிட்டு அதிலிருந்து இப்போ தப்பிப்பதற்காக இப்பொழுது குற்றம் சொல்வதற்கு ஒரு ஆள் இருக்கு. பஞ்சிங் பேக் மாதிரி மோடி அரசாங்கம் இருக்கு. நம்ம எது சொன்னாலும் அவங்க நம்புவாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு காமெடியில வரணும், எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான், மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிறது இவங்க பண்ணக்கூடிய நிர்வாக குளறுபடிகளை அதை வந்து மக்களிடம் போய் சேர்ந்துரும், அசிங்கப்படுவோம் அப்படிங்கிற நேரத்துல இதுக்கெல்லாம் காரணம் வந்து மத்திய அரசு தான், எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்குது. குறிப்பாக இந்த நிதியை வைத்து தான் இப்பொழுது வந்து என்னன்னா இந்த மாநில சுயாட்சிங்கிற இந்த கோரிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்காக வந்து மாநில உரிமைகளை மீட்பதற்காக ஒரு உயர்நிலை குழுவை அமைச்சிருக்காங்க. அந்த உயர்நிலை குழு என்ன அறிக்கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். ஏன்னா அதுல அவங்க போட்டிருக்கிற ஆட்களை வச்சே தெரியும். ஒருத்தர் வந்து நீதிபதியாக குரியன் ஜோசப், இன்னொருத்தர் அசோக் வர்தன் செட்டி, இவங்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அதுக்கப்புறம் நாகநாதன், அவர் ஏற்கனவே பிளானிங் கமிஷன்ல இருந்தார். அதாவது தம்ம மாநில அரசுடைய திட்ட அந்த குழுவில் வரைவு செய்யக்கூடிய இடத்துல அவர் இருந்தார். ஆகவே இவங்க என்ன அறிக்கை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இதற்கு முன்பு ஒரு விஷயம் பார்க்கணும். என்னன்னா, இதற்கு முன்பு இது போன்ற மத்திய மாநில அரசு சம்பந்தப்பட்ட குழுக்கள் இதற்கு முன்னாலேயே அமைச்சிருக்காங்க. ஒன்று வந்து இவங்களுடைய அப்பா கருணாநிதி வந்து அவர் முதல்வராக இருக்கும் பொழுது, குறிப்பாக 1969 ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அது ஜஸ்டிஸ் ராஜமன்னார் கமிட்டின்னு பேரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ரிப்போர்ட் வந்து 1971 கொடுத்தார். அந்த ரிப்போர்ட்டின்படி அவர் என்ன சொன்னார், 356வது சட்டப்பிரிவின்படி மாநில அரசை கலைக்கக்கூடிய அந்த இதை வந்து அபாலிஷன் பண்ணோம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷன். அதுக்கப்புறம் இன்டர், அப்புறம் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் ஸ்டேட் சென்ட்ரல், இதுக்குள்ளார ஒரு கவுன்சில் வந்து கமிட்டி அமைச்சு அவங்களுக்குள்ளார பிரச்சனைகளை வந்து பரஸ்பர பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக ஒரு கவுன்சில் அமைக்கணும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் சொன்னார். இதுல என்ன காமெடினா, கருணாநிதி அமைத்த கமிட்டி, அவர் தான் இதை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணிச்சு, அவங்க தான் இந்த விஷயத்த சொன்னாங்க. ஆனா அதற்கு பிறகு எம்ஜிஆருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது, இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியை கலைச்சாங்க. அதற்கு முழு ஆதரவு கொடுத்தவர் கருணாநிதி. இவங்களுடைய கமிட்டி என்ன சொன்னது, 356 பிரிவின்படி மாநில அரசை வந்து மத்திய அரசு கலைக்கக்கூடாது அப்படின்னு. சோ இவங்க கமிட்டி போட்டு அந்த கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷனையே இவர்கள் எப்படி மாற்றினார்கள், ஏன்னா இவங்களுக்கு தேவையில்லைன்னா இவங்க எப்படியெல்லாம் செயல்படுவாங்க அப்படிங்கிறது. அடுத்தது 1983 ஜஸ்டிஸ் சர்க்காரியா கமிஷன் வந்து அமைக்கப்பட்டது. அதோடைய ரிப்போர்ட் வந்து 1988 அவங்க சமர்ப்பிச்சாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஒரு மாநில அரசின் மீது நடவடிக்கை எடுக்கணும் மத்திய அரசு அப்படின்னா அதோடைய கடைசி ஒரு முடிவாகத்தான் இருக்கணும் 356 சட்டப்பிரிவு. அதற்கு முன்னால பிரியர் வார்னிங் கொடுக்கணும். ஏன்னா தேச விரோதமாகவோ இந்திய இறையாண்மைக்கு எதிராகவோ அந்த அரசு செயல்படுறது, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கடைசியாகத்தான் 356 பயன்படுத்துங்கிறது ஒண்ணு இருக்கணும். அதே மாதிரி அவங்களும் இன்டர் ஸ்டேட் அந்த கவுன்சிலு சட்டப்பிரிவு 263 கீழ் அந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. அதற்கு பிறகு இது வந்து 1990 இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் 2004 பூஞ்சி கமிஷன் ஒன்று அமைச்சாங்க. ஜஸ்டிஸ் மதன் மோகன் பூஞ்சி அவருடைய தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அதோடைய அறிக்கை வந்து 2010 தாக்கல் செஞ்சாங்க. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இன்டர் ஸ்டேட் கவுன்சில் இருக்கணும், 356 வந்து அதை பயன்படுத்துவதில் ப்ரிவென்ஷன், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதற்கான ஒரு சட்ட முன்வரைவெல்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க.
இதெல்லாம் கொண்டு வந்தால் கூட இந்த திமுக அரசாங்கம் அவங்களுக்கு வேணுங்கிறப்ப, அதாவது அப்பயே சொன்னால எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்கும் பொழுது சந்தோஷப்பட்டாங்க, ஜெயலலிதா ஆட்சியை கலைக்கப்பட வேண்டும் என்று அவங்க நிர்பந்தம் கொடுத்தாங்க. அதே போல ஜெயலலிதா கருணாநிதி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று அவர் வாஜ்பாய் அரசு வந்து நிர்பந்தம் பண்ணார். ஆகவே இவங்க மத்தியிலே சுயாட்சி, மாநிலத்திலே கூட்டாட்சி. இப்பொழுது பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து கூட்டாட்சி தான். அவங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னருக்கும் மினிஸ்ட்ரி கொடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இதற்கு முன்பு இருந்த இரண்டு மோடி அரசாங்க அந்த இதுலையும் பாத்தீங்கன்னா தனிப்பெரும்பான்மை கட்சியாகவே பாஜக இருந்தால் கூட அந்த கூட்டணியில இருந்த பார்ட்டிஸ்க்கும் கூட மினிஸ்ட்ரியல் பர்த் கொடுத்தாங்கிறத பாக்குறோம். மாறாக மாநிலத்தை திமுக கூட்டணியோடு தான் ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிறது. ஆனா இந்த முறை மெஜாரிட்டி வாங்கிட்டாங்க, கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வெப்பே காட்டிட்டாங்க. இப்ப இனிமேல் நடக்க போகக்கூடிய தேர்தலிலே எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விசிகே கேட்டா அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஆளே கட்சியிலிருந்து விரட்டுவதற்கு திருமாவளவனுக்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை கொடுத்தார்கள். அதனாலதான் அங்கே ஆதவ் அர்ஜுன் அங்கிருந்து விலக்கப்பட்டார். அவர் இப்ப வந்து தவெக கட்சியில சேர்ந்திருக்காருங்கிறத பாக்குறோம். தவெக வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நான் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே திமுக வந்து பதர்னதை பாக்குறோம். இந்த மாய்மாலத்திற்கு நாங்கள் மயங்க மாட்டோம்னு திருமாவளவன் வந்து எங்க நம்மளை வந்து இந்த கூட்டணியிலேருந்து நம்ம வெளியில போனா உள்ள RSS வந்துரும், பாஜக வந்துரும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாரும் நம்ம மேல சொல்லிடுவாங்கன்னா அவர் வந்து மாத்தி மாத்தி பேசுற அந்த விஷயங்களை பாக்குறோம். ஆகவே இயல்பிலேயே மத்தியிலே கூட்டாட்சி இந்த மோடி அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. பரஸ்பர எல்லா மாநில கட்சிகளோடு ஈவன் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியிலே கூட அவங்க வந்து இயல்பாகவே தான். ஒரிசால வந்து நவீன் பட்நாயக் இருக்கும்போது அந்த கட்சி வந்து மத்தியிலே வந்து பாஜகவிற்கு ஆதரவாகவே செயல்பட்டது. அவங்க வேற ஒரு கட்சி, மாநிலத்தில எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய கட்சி. ஆனா அந்த மாநிலத்துக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் மத்திய அரசு கொண்டு வந்ததுங்கிறான். ஆனா இப்ப புதுசாக இந்த திமுக ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்டிங்கை செட் பண்ணுது. என்னன்னா, நான் வந்து இந்த மத்திய அரசுக்கு அடிபணிய மாட்டேன். அதாவது யூடியூபோட தம்ப்நெயிலுக்காகவும் பேப்பர்ல இவங்களுக்கு வேண்டப்பட்ட பேப்பர்ல headlines போடுவதற்காகவும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாடல் இருக்குன்னா அதுதான் திராவிட மாடல். கெத்து காட்டினார் ஸ்டாலின், அடித்தார் சிக்ஸர், இது மாதிரிலாம் தம்புநெயில் போடுவான். கலங்கியது மத்திய அரசு, கதற விட்டார் ஸ்டாலின், இப்படி எல்லாம் அவங்க தம்புநெயில் போடுறதுக்காக ஒரு ஆட்சி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டுக்கான ஒரு மசோதா, கச்சத்தீவை மீட்பதற்கான ஒரு மசோதா, சிஏக்கு எதிராக ஒரு மசோதா, வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு மசோதா. சரி, இதன் மீதெல்லாம் யாரா நடவடிக்கை எடுக்கணும்? மத்திய அரசு தான் எடுக்கணும். இப்போ தாசில்தார் வந்து கலெக்டரை விட எனக்கு பவரு அப்படின்னு சொன்னார்னா அது எந்த அளவுக்கு காமெடியோ, அதே போலதான் மாநில அரசுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதிகாரங்கள் இருக்கு, மத்திய அரசுக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கு. நான் மத்திய அரசு இதை நான் தான் டிக்டேட் பண்ணுவேன் அப்படின்னு சமீபத்துல கூட அவர் பேசினார். என்னன்னா, எங்களுக்கு ஒரு நொடி போதும் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு GST வரிக்கலாம். நாங்க என்ன சொல்றோம், அதை செஞ்சுதான் பாருங்களேங்கிறோம்.
அது எதுக்கு பூச்சாண்டி காட்டிட்டு இந்த மாசத்திலிருந்து நாங்கள் ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டோம் இங்க சொல்லி பாருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசுக்கு எவ்வளவோ மாநில அரசுக்கு எவ்வளவோ அது வந்து ஒரு போர்ட்டல் இருக்கு, அதன் மூலமாக எல்லாம் நடந்துருது. ஆனாலும் ஏதோ புதுசாக ஒரு கதை சொல்லி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இது போல அவங்க பல குழுக்கள் போட்டிருக்காங்க. இந்த அரசு ஆட்சிக்கு வந்த உடனே ஜூனியர் உடன்ல அழகாக ஒரு தலையங்கம் எழுதினாங்க. என்னன்னா, ஓராண்டு ஆட்சியும் 37 குழுக்களும் அப்படின்னு போட்டாங்க. ஏன்னா இந்த அரசையே குழு அரசாங்கம் என்று அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமி உட்பட அப்ப வந்து அவர் நிறைய கமெண்ட் பண்ணார். 37 குழுக்கள். அது முதல் குழு என்னடான்னா கொரோனாவை வந்து கண்காணிக்கிறதுக்கு, அது வந்து பெரிய அளவில் பரவாமல் தடுப்பதற்காகவும் முன்னெச்சரிக்கையாக என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுப்பதற்காகவும் ஒரு குழு அமைச்சாங்க. பூர்ணலிங்கம்ங்கிற தலைமையில தான் அந்த குழு அமைச்சாங்கன்னு நினைக்கிறேன். முதல் கூட்டம் அந்த குழு தலைமை குழு கொடுத்த அறிக்கை, அதை ஒட்டியே ஒரு மீட்டிங் நடக்குது. முதல்வர் தலைமையில தான் அந்த மீட்டிங் நடக்குது. அந்த கூட்டத்துக்கே பூர்ணலிங்கம் வரல. அப்புறம் எதுக்கு இந்த குழு போட்டீங்கன்னா அப்பொழுது சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்னதாக அதுல கட்டுரையில வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த குழுக்களை எப்படி மதிப்பாங்க, அந்த குழு கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்துருக்குறோம். இன்னொன்று, மத்திய அரசாங்கத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் ஊழ உதார விடுறோம் அப்படிங்கிற ஒரு கணக்காக இந்த மாநில அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. நான் வந்து அடிபணியவில்லை இந்த மத்திய அரசிற்கு அப்படின்னு. இப்ப சமீபத்துல ஒரு கூட்டம் போட்டாங்க. என்னன்னா, தொகுதி மறுசீரமைப்புக்காக ஒரு தென் தமிழகத்தில் இருக்க குறிப்பாக கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த அரசு முதல்வர்கள்லாம் அழைச்சி ஒரு மீட்டிங் போட்டாங்க. ஸோ அதில் வந்து நிறைய headlines எல்லாம் வந்துருச்சு. ஒரு சவுத் இந்தியாக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த முதல்வரெல்லாம் கூப்பிட்டதுனால ஆல் இந்தியா லெவலில் அந்த நியூஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில போன உடனே நம்ம பெரிய ஆளாயிட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு இனிஷியேட்டிவா நாங்கள் தான் முதலாக எடுக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வேற வாங்கிட்டாங்களா RN ரவிக்கு எதிராக. அதனால எல்லாத்துலேயும் தமிழகம் தான் முன்னோடின்னு காட்டுறதுக்காக ஒரு headlines ல வருவதற்காக பல செயல்பாடுகளை இந்த அரசு செய்துட்டு இருக்கு. அதனாலதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, மக்களின் வரி பணத்தை உங்களுடைய விளம்பரத்துக்காக பயன்படுத்துறதை நிறுத்துங்க, முதல்ல செயல்படுங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, குழந்தைகள் கூட நிம்மதியாக எங்கும் போக முடியாத ஒரு சூழல் இருக்கு, போலீசாருக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. இதையெல்லாம் மறைப்பதற்காக வெற்று விளம்பரத்திற்காக இது போல தீர்மானங்களை நிறைவேற்றுவது வெட்கைக்கேடானது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த கருத்து தான் நமக்கு.